Hello everyone, welcome to Zamzam online shopping. இன்னைக்கு தேதி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிராண்டட் நைட்டி கலெக்ஷன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷோரூம்களில் மட்டும் விற்கக்கூடிய விமேக்ஸ் பிராண்ட் நைட்டி கலெக்ஷனை எங்கேயும் யாரும் தராத ரேட்டுக்கு ரெண்டு நைட்டி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுக்க போகிறோம். இந்த நைட்டியோட ப்ரைஸ் ரேஞ்சை நீங்கள் எங்கே வேணும்னாலும் ரேட்டு கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த நைட்டியை சிங்கிளாக வாங்கினீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்கும், அதே நேரத்தில் ரெண்டு நைட்டியாக வாங்குறீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping free entire Tamil Nadu ஆஃபரோட கொடுக்க போகிறோம். இது ஒரு பெஸ்ட் எவர் ஆஃபர். இந்த ரேட்டை நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் ஒரு ஆறு டிசைன் கொண்டு வந்திருக்கோம். அந்த ஆறு டிசைன்லையும் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது விமேக்ஸ் பிராண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு காட்டன் டைப் நைட்டிலேயே ஃபேன்சி நைட்டி கலெக்ஷன். குறிப்பாக வந்து டீனேஜர்ஸை டார்கெட் பண்ணி கொண்டு வந்த நைட்டி கலெக்ஷன். இன்னைக்கு தேதியில நைட்டி கலெக்ஷன்ல நிறைய வெரைட்டிஸ் எதிர்பார்க்குறவங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. ரொம்பவும் அழகான க்ளோஸ்டு காலர் நைட்டி கலெக்ஷனுங்க. அழகான பட்டன் டைப் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டி பெரிய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா three hundred and eighty rupees வரைக்கும் சேல்ஸ் பண்றாங்க. நம்ம அதை அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுக்கணுன்றதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம நைட்டி கலெக்ஷன் எல்லாத்துலேருந்தும் பாத்தீங்கன்னா எத்தனை மாடல் வந்திருக்கோம், மொத்தம் ஆறு மாடல் வந்திருக்கு. அந்த ஆறு மாடல்ல இருந்தும் நைட்டி கலெக்ஷன்ல இருந்து ரெண்டு ரெண்டு பீஸ் சாம்பிளுக்காக உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிருவோம். ஒவ்வொரு நைட்டிலையும் இருபது கலர் ஆப்ஷன் இருக்கு. நீங்க செலெக்ஷன் பண்றதுக்கு டபுள் எக்ஸ்எல்ல எக்ஸ்எல்ல வந்து பத்து கலர் ஆப்ஷன் இருக்கு. அதை வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாடல்ல ரெண்டு நைட்டி உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன்ல, இதுல இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் வீடியோல காமிச்சிருவோம். நீங்க எது வேணுமோ அந்த மாடல் நேமை வந்து இங்க ரைட் சைடு கார்னர்ல இருக்கும். அந்த நைட்டியோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு தேவையான நைட்டி கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிளா வாங்குறவங்களுக்கு முந்நூறு ரூபாய் பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸும், டபுளா வாங்குறவங்களுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபர்லையும் கொடுக்குறோம். இந்த நைட்டியோட ரேட்டை எங்க வேணாலும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ரொம்பவும் அஃபோர்டபுள் பிரைஸ் ரேஞ்சில் கொடுக்கறதுக்காகவே hundred percent pure cotton double தையல் ஓவர்லாக்கு சைடு பாக்கெட்டோட இருக்கக்கூடிய பிராண்டட் நைட்டி கலெக்ஷன் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த பிராண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நைட்டிஸ் மட்டும் இல்ல, பிரேசியர், பேண்டிஸ், ஜிம்மிஸ் நிறைய ரெடி பண்றாங்க. நல்ல குவாலிட்டியான கம்பெனி, வேணுன்றதை பார்த்து எடுத்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது விமேக்ஸ் பிராண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ரோஸ் அப்புன்னு சொல்கிற க்ளோஸ்டு காலர் நைட்டி கலெக்ஷன். இந்த க்ளோஸ்டு காலர் நைட்டி கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸில் பதினெட்டு கலர்ஸை உங்களுக்காக வீடியோவில் காமிக்கிறோம். எந்த கலர் வேணுமோ அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற eight six zero eight six nine four seven four five அப்படின்ற நம்பருக்கோ, otherwise six three eight three seven four double five nine one அப்படின்ற நம்பருக்கோ வாட்ஸ்அப்பில் அனுப்பி தேவையான நைட்டி கலெக்ஷனை புக் பண்ணிக்கோங்க. வீடியோவில் ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது கலந்துலான் அப்படின்னு சொல்லியிருக்க ரெண்டாவது பேட்டர்னு. இந்த பேட்டர்னோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா அழகான செஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. இந்த ஒர்க்கு தான் இதோட ஸ்பெஷல். கலர் காம்பினேஷன் டாப் நாச்சாக இருக்கும். மைல்டான கலர்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ப்ளஸ் டார்க் கலர்ஸ், அழுக்கப்படக்கூடாதுன்றக்காக டார்க் கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டிசைன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கும். இந்த நைட்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மற்ற நைட்டி கலெக்ஷனாக நீங்கள் வாங்கும்போது அந்த நைட்டி கலெக்ஷனில் மல்டிபிள் கலர்ஸ் இருக்காது. ஒவ்வொரு நைட்டி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாமே வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச்சில் வரும். பட் இந்த தடவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா எல்லா நைட்டி கலெக்ஷன்லையும் மல்டிபிள் கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி டிசைன் உள்ளது மாதிரி பார்த்து பார்த்து எடுத்து வந்திருக்கோம். இந்த சென்டரில் இருக்கக்கூடிய டிசைன் கைக்கு வந்துடும். டபுள் தையல் ஓவர்லாக் இருக்கு, பாக்கெட்டோட இருக்கு. இந்த நைட்டியில இருக்கக்கூடிய மிச்சம் பதினெட்டு கலர்ஸை இப்போ க்ளோஸ்அப்ல உங்களுக்காக காட்டுறோம். வேணுன்ற நைட்டி கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ பார்க்கறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் சைஸ். இதுலேயே எக்ஸ்எல் சைஸ் அவைலபிலிட்டி இருக்கு. எக்ஸ்எல் சைஸ் வேணுன்றவங்க வாட்ஸ்அப்ல வீடியோ கால் ஆப்ஷன் மூலமா பார்த்து எடுத்துக்கோங்க.
இந்த நைட்டியில் சென்டரில் வர டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி முழுக்கவும் வரும் அந்த பேட்ச் ஒர்க்.
ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதே கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பீட்டட் வராது. அதனால் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட்டையும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கின திருப்தியிலேயே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம கடையில் வீடியோ கால் ஆப்ஷன் அவைலபிள் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒரு ப்ராடக்டை நேரில் வந்து பார்த்து வாங்கின திருப்தியிலேயே வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதிகமான செ அமௌண்ட்டு செலவு பண்ணி வரவங்க ரெண்டு நைட்டி வாங்கி ஷிப்பிங் ஃப்ரீ வாங்குறதுனால நேரில் வந்து வாங்குற அதே விலையிலேயே வீட்டில் இருந்த மாதிரி ஆன்லைன் மூலமாக அழகாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் வீடியோவில் வித்தவுட் ஜிப் கலெக்ஷனில் ஃபேன்சி நைட்டி கலெக்ஷன் பார்த்தோம். அடுத்தா வித் ஜிப்பில் ஐரிஸ்னு ஒரு ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். இந்த ஐரிஸ் ப்ராடக்டோட ஸ்பெஷாலிட்டி ஓவர் கோட் மாதிரி அட்டாச்சு மாதிரி வந்திருக்கக்கூடியது. அழகாக தாறுமாறாக இருக்கக்கூடிய நைட்டி. எனக்கு பர்சனல் ஃபேவரட் இந்த நைட்டி. இதில் வந்து உங்களுக்கு இந்த நாட் நீங்கள் வந்து ஓவர் கோட் இருக்கிறது மாதிரியே காமிச்சு கட்டிக்கலாம். எல்லாமே அழகழகு கலர்ஸுங்க. காம்பினேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர்ஸில் கொடுத்துருக்கிறதுனால இந்த ஒரு சில பேருக்கு மல்டிபிள் கலர்ஸ் கைக்கு வர்றது பிடிக்காது. அவங்களாம் அந்த நைட்டியை பார்த்து எடுத்துங்க. சென்டரில் ஜிப்பு வச்சு நாட்டு வச்சு தைக்கிறதுக்கு அந்த கட்டுறதுக்கு வந்து நாட்டோட சென்டரில் ஓவர் கோட்டு அட்டாச் பண்ணியே வரும். அழகான கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த நைட்டியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா Irish over coat attach model. அழகு கலர்ஸில் இருக்கக்கூடிய நைட்டி.
நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் நைட்டி கலெக்ஷனில் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வருவோம்.
ஏன்னா நமக்குன்னு நைட்டி கலெக்ஷன் வாங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குன்னே தனியாக ஒரு கஸ்டமர் பேஸ் இருக்காங்க. நம்ம கடையில் அந்த அளவுக்கு நைட்டிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அவ்வளவு அழகழகாக பார்த்துட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஐரிஸ் பிராண்ட் நைட்டி கலெக்ஷனில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த நைட்டி கலெக்ஷனுக்கெலாம் பிடிஎஃப் இருக்குது. பட் பிடிஎஃப்ல இருக்கிற கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்காதுன்ற ஒரு காரணத்தினால தான் டேரெக்டாகவே நைட்டி கலெக்ஷனை ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இந்த வீடியோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது. கண்டிப்பாக இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க நைட்டி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோவில் அடுத்தா பார்க்க போகிறது நிறைய பேருக்கு ரொம்பவும் ஃபேவரட்டான boat neck type nighty collection. அதாவது நெக் வந்து பார்த்தீங்கன்னா போட் நெக் மாதிரி இருக்கும். டைட்டானிக் பேட்டர்ன் பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி எடுக்கலாம். ரொம்பவும் அழகான போட் நெக் டைப்பில் கொடுத்துருக்கக்கூடிய. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சுடு, அதாவது ஃபேப்ரிக்கோட கலர்ஸ் கிடையாது. அழகாக வந்து அந்த பேட்டர்ன் ஃபுல்லாக வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஒரு சென்டரில் கலெக்ஷன் உள்ள நைட்டி கலெக்ஷன் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேயும் இதே மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்படி அழகாக ஒர்க்கோட சேர்த்து இந்த நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சேல்ஸ் பண்ணுறோம். இந்த நைட்டியோட actual M R P three double nine நம்ம த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ப்ளஸ் ரெண்டு நைட்டி வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபரோட கொடுக்குறோம். எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு நைட்டி ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டோம். அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்காக இப்போ காட்டுவோம். இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நைட்டி கலெக்ஷனை நேரில் வந்து பார்த்து வாங்கன்னு நினைக்கிறவங்க நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் ஷாப்புக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச நைட்டி கலெக்ஷன் எடுத்துக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் நேரில் வராமல் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வீடியோ கால் பண்ணி பார்த்து பிடிச்சதை ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் நைட்டியில் பர்டிகுலர் கலர் பர்டிகுலர் டிசைன் எதிர்பார்த்து வர்றவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் நைட்டி கலெக்ஷனை புக் பண்ணி வச்சு அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணோன்னுமே நைட்டி புக்கிங் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் நைட்டி கலெக்ஷனை பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
வீடியோவில் அடுத்ததாக பார்க்க போகிற மாடல் நைட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் மாடல் நைட்டி. இந்த நைட்டியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோட் மாடல், அதாவது ஓவர் கோட் மாடல் மாதிரி காமிச்சிருக்கக்கூடியது. அழகு கலர் பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் யாருக்காவது பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க. ஒயிட் கலர் காம்பினேஷனில் வெறும் ரெண்டே ரெண்டு நைட்டி தான் இந்த பேல்லேயே வந்திருக்கு. ஒரு சில பேருக்கு பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் பிடிக்கும், அவங்க பார்த்து எடுத்துக்கங்க. கலம்கரி ஸ்டைலில் வந்திருக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்போட வந்திருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் கோட் மாடல் மாதிரியே வந்திருக்கனால தான் இந்த நைட்டி மாடலோட பேர் வந்து கோட் மாடல் நைட்டி. இந்த இடத்துல ஒரு சின்ன டீட்டெயில் ஒன்று சொல்லிக்கிறவங்க எல்லாருக்கும், நைட்டி கலெக்ஷனில் லோ ரேஞ்சிலேயே நைட்டி கலெக்ஷன் எல்லா இடத்துலையும் இருக்குது. இது வந்து நம்ம ஏன் இவ்வளோ ரேட்டு காஸ்ட்லியாக கொடுத்து வாங்குறோம்னு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ப்ளஸ் குவாலிட்டியில் வந்து பிராண்டடும் இருக்கிறதுனால இந்த நைட்டி கலெக்ஷனை உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி ரேஞ்சிலேயே நைட்டி கலெக்ஷன் எல்லா இடத்துலையும் இருந்தாலும் இங்கே நம்ம பார்க்குற நைட்டி கலெக்ஷன் எல்லாமே பிராண்டடு, டபுள் தையல், ஓவர்லாக்கு, பியூர் காட்டனு. அந்த ஒரு ரீசனுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க இந்த நைட்டி கலெக்ஷனில் சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் கூட வாங்கிக்கோங்க. இனிமேல் ரெகுலராக அந்த நைட்டி கலெக்ஷன் கொண்டு வரும். பட் இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மட்டும்தான். வேணுன்றவங்க எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஷாப்புக்கு விசிட் பண்ணுறவங்களுக்கு அட்ரஸ் தெரியணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்புங்க. கடையோட லொக்கேஷன் அனுப்பிடுவோம். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
வீடியோவில் கடைசியாக நம்ம பார்க்க போகிறது டியூலிப்னு சொல்கிற விமேக்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன். இது ஒரு அழகான ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் பட்டன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பட்டன் ஒர்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃபில் கொடுத்துருக்க நைட்டி கலெக்ஷனில் பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே கலர் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த நைட்டி கலெக்ஷன் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப ரிச்சாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்க்குற டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் இல்லாது. பேக்லேயும் அதே மாதிரி உங்களுக்கு வந்துருந்தால் ஒரு மாதிரி வேர்டாக இருந்திருக்கும். அதனாலே இந்த நைட்டி கலெக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் இந்த நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறோம்ல நைட்டி கலெக்ஷன், அதை மட்டுமே பார்க்காதீங்க. அழகான சைட் பேக்கெட் கொடுத்துருக்காங்க. மற்ற கலர்ஸும் இருக்குது. செலெக்ஷன் பண்ணுறதுக்கு எந்த நைட்டி கலெக்ஷன் வேணுமோ அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி வீடியோ கால் பண்ணி பார்த்து பிடிச்சதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த கலரில் டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க இந்த நைட்டி கலெக்ஷன் ப்ளஸ் வந்து இந்த பிராண்டட் நயிட்டி கலெக்ஷன் நம்ம ஆஃபரில் கொடுக்கறது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோவை பார்த்தா உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.